எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அடே அர்ஜுனா, சபையில் பொறுமை இழந்து கத்திய அமைச்சர். யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகங்களுக்கு ஆப்பு. இளைஞர்களுக்கு வெளிநாட்டு ஆசை காட்டி ஏமாற்றிய பெண். பிரித்தானியா தடையின் பின் சர்வதேச நீதிமன்றத்தில் சிக்கப்போகும் இலங்கையின் முக்கிய புள்ளிகள். அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு குறித்து வெளியான அறிவிப்பு. பிரித்தானியா வானில் தோன்றிய மர்ம ஒளி, ஆச்சரியத்தில் உறைந்த மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒருமையில் இல்லை, தேவைப்பட்டால் கீழ்மையிலும் விழிப்பேன் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதன்போது திட்டங்கள் தொடர்பில் அதிகாரிகளிடையே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் கேள்வி எழுப்ப முற்பட்ட போது அவருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. இதனை குறித்த சந்தர்ப்பங்களில் அடி அர்ஜுனா மற்றும் நிப்பாட்டுடா குமரன் என்றும் சொற்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி கடல் தொழில் அமைச்சர் விழித்தார். தொடர்ந்து சபையினை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் யாழ் மாவட்ட செயலரின் மூலம் குறித்த கூட்டத்தினை நிறைவு செய்வதாக தெரிவித்து கூட்டத்தினை இடையில் இடைநிறுத்தினார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக ஊடகவியலாளர்களால் பின்வருமாறு கேள்வி எழுப்பப்பட்டது. ஒரு அமைச்சராக இருந்த வண்ணம் நாடாளுமன்ற உறுப்பினரை இவ்வாறு விழிக்கலாமா? நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கூட உங்களுக்கு முறையான தலைமைத்துவம் இல்லை என குற்றம் சுமத்தியுள்ளார் என வினவப்பட்டது. இந்த கூட்டத்தினை நடாத்த அர்ஜுனா எமது அரசாங்கம் மற்றும் ஜனாதிபதி தேவையற்ற பல விடயங்களை இணைத்து அதிகாரிகள் மீதும் குற்றச்சாட்டு வைத்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேவைப்பட்டால் ஒருமையிலும் பன்மையிலும் கீழ்மையிலும் விழிப்பேன் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் இது குறித்து எதிர்வரும் காலங்களில் ஒழுங்காக தலைமைத்துவத்துடன் நடைமுறைகளை எடுப்பீர்களா என வினவிய பொழுது நடவடிக்கைகளை எடுக்க முயற்சிக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய மூன்று உணவகங்களுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. கோண்டாவில் பொது சுகாதார பரிசோதகர் கானா ஜெயகாந்தன் தலைமையிலான குழுவினர் கடந்த பத்தொன்பதாம் தேதி தமது பகுதிகளில் உள்ள உணவகங்களில் திடீர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதன்போது சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய மூன்று உணவகங்களை கண்டறிந்ததுடன் அவற்றில் ஒரு உணவகத்தில் இருந்து காலாவதியான பொருட்களும் மீட்கப்பட்டது. இதனை அடுத்து குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இளைஞர்களுக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி இருபது மில்லியன் ரூபாவிற்கு மேல் மோசடி செய்த பெண்ணை கம்பகா சிறப்பு புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. வேங்கொட பகுதியை சேர்ந்த அவர் பல்வேறு நபர்களிடமிருந்து மூன்று மில்லியன், நான்கு மில்லியன் மற்றும் ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தை பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். ஜப்பான், நியூசிலாந்து, இத்தாலி போன்ற நாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி இந்த பணத்தை மோசடி செய்துள்ளார். இந்த பெண்ணுக்கு எதிராக இதுவரை இருபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவரிடமிருந்து இருபத்தி நான்கு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இலங்கையில் உள்நாட்டுப் போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு காரணமாக கருதப்படும் நபர்களுக்கு பிரித்தானியா தடை விதித்தது. இதன்படி இலங்கையின் முன்னாள் மூத்த ராணுவ தளபதிகள் மற்றும் இலங்கை ராணுவத்தின் சார்பாக விடுதலை புலிகளுக்கு எதிராக செயல்பட்ட துணை ராணுவ படையான விநாயகமூர்த்தி முரளிதரன், அதாவது கருணாவுக்கும் குழுவை தலைமை தாங்கிய முன்னாள் விடுதலை புலிகள் ராணுவ தளபதி ஆகியோர் பிரித்தானியாவால் தடை செய்யப்பட்ட நபர்களாக தெரிவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த நால்வருக்குமான தடைகள் இலங்கை அரசியலில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த தடைகளை சில அரசியல்வாதிகள் ஆதரிக்கும் அதே சமயம் பல எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுக்கு இணங்க அரச ஊழியர்களுக்கான சம்பள திருத்தங்கள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த சுற்றறிக்கை நேற்றைய தினம் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டாரவினால் கையொப்பமிட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்றறிக்கை அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் புதிய சம்பள அளவு திட்டங்களின் கீழ் குறிப்பிடப்பட்ட கொடுப்பனவுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது இதற்கமைய செலுத்தப்படும் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மாதாந்த இடைக்கால கொடுப்பனவு என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இதற்கமைய செலுத்தப்படும் ரூபாய் ஐந்தாயிரம் மாதாந்த கொடுப்பனவு எனவும் சம்பளத்தின் நிகர அதிகரிப்பின் மாதாந்த உரித்தாகும் தொகை மற்றும் மாதாந்தம் செலுத்தப்படாத தொகை கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள நிரலில் காட்டப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவின் வானத்தில் மர்மமான சூழல் வடிவிலான ஒளி தோன்றியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலரும் அதனை வேற்று கிரக விண்கலம் என்று கூறியுள்ளனர். மான்செஸ்டர், ரெட் பிரேசர், டெர்பிசைர், யார் சையர் உள்ளிட்ட வடக்கு பிரதேசங்களில் உள்ள மர்ம ஒளி தோன்றியுள்ளது. இதுகுறித்து விரோத கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. குறித்த மர்ம ஒளி வானில் மெதுவாக நகர்ந்து கொண்டே மறைந்ததாக காட்சியை கண்டவர்கள் பகிர்ந்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அடே அர்ஜுனா, சபையில் பொறுமை இழந்து கத்திய அமைச்சர். யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகங்களுக்கு ஆப்பு. இளைஞர்களுக்கு வெளிநாட்டு ஆசை காட்டி ஏமாற்றிய பெண். பிரித்தானியா தடையின் பின் சர்வதேச நீதிமன்றத்தில் சிக்கப்போகும் இலங்கையின் முக்கிய புள்ளிகள். அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு குறித்து வெளியான அறிவிப்பு. பிரித்தானியா வானில் தோன்றிய மர்ம ஒளி, ஆச்சரியத்தில் உறைந்த மக்கள்.